திரையுலகில் என்ட்ரியாக சில ஃபார்மேட்டுகள் இருக்கு. ஒன்று வாரிசு நடிகராக இருக்க வேண்டும் அல்லது பணக்காரராக இருக்க வேண்டும். இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், ஈஸியாக சினிமாவில் என்ட்ரி கொடுத்துடலாம். எந்தவித பின்புலமும் இன்றி சினிமாவுக்கு வருபவர்கள் போராடித்தான் ஜெயிக்க முடியும். தற்பொழுது நாம் பார்க்க போவது ஒரு கேட்டகரியை தாங்க சேர்ந்தவர். ஒரு பிரபல சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் rb சௌத்ரியின் மகன் தான் jiiva. இவர் சினிமா என்ட்ரி வேண்டுமானால் தந்தையின் தயவில் வந்திருக்கலாம். ஆனால் அதன் பின் அவர் வளர்ச்சி அவரின் கடின உழைப்பால் வந்தது. ஏனெனில் rb சௌத்ரியின் குடும்பத்திலிருந்து வந்த இன்னொரு நடிகரான jithan ramesh jiiva அளவுக்கு சினிமாவில் சோபிக்கவில்லை. 2003ஆம் ஆண்டு ஆசை ஆசையாய், தித்திக்குதே போன்ற படங்களின் மூலம் சினிமாவில் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்தார் jiiva. மாதவனுக்கு பின் தமிழ் சினிமாவில் தட்டுப்பாடாக இருந்த பிளேபாய் இடத்தை jiiva நிரப்புவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திடீரென தன் ரூட்டை மாற்றி ராம், கற்றது தமிழ் என வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வந்தார். ஆண்டுக்கு ஒரு ஹிட் படம் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஜீவாவின் கெரியர் சற்று உச்சத்தை தொட்டது சிவா மனசு சக்தி படம் மூலம்தான். எம் ராஜேஷ் இயக்கத்தில் முழுக்க முழுக்க காமெடி திரைப்படமாக உருவானது ஜீவாவின் நடிப்பு அவ்வளவு யதார்த்தமாக இருக்கும். அதன் பிறகு இப்படி தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த ஜீவாவுக்கு தளபதி விஜயுடன் நண்பர்கள் படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்தது. இந்த நிலையில கடந்த ஆண்டு jiiva நடிப்பில் வெளிவந்த பிளாக் திரைப்படம் ரசிகர்களிடையே அமோக வரவேற்பை பெற்றது. அந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் தற்பொழுது பா விஜய் இயக்கத்தில் அகத்தியா என்கிற திரைப்படத்தில் நடித்திருக்கிறார் jiiva. அவர் ஒரு படத்துக்கு 3 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். இந்த நிலையில் அவரின் சொத்து மதிப்பு பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 90 கோடி சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறாராம் jiiva. இவரிடம் விலை உயர்ந்த சொகுசு கார்களும் உள்ளன. இவருக்கு சொந்தமாக சென்னையில் உணவகம் ஒன்று உள்ளது. அதை அவரது மனைவி நிர்வகித்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.